நம்ம கோவையில் நம்ம அண்ணாமலை கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக தாமரை சின்னத்தில் களமிறங்குகிறார் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களை, நீங்கள் வாக்களிக்க போவது யாருக்கு என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்க போவது நாளைய மத்திய அமைச்சருக்கா அல்லது வெறும் பாராளுமன்ற உறுப்பினருக்கா? நீங்கள் வாக்களிக்க போவது அப்பழுக்கற்ற ஊழலற்ற IPS வேலையை விட்டுவிட்டு நாட்டுக்காக தன் ஒட்டுமொத்த வாழ்வையும் அர்ப்பணித்த இளைஞருக்கா அல்லது ஊழல் நிறைந்த கட்சிகளுக்கா? நீங்கள் வாக்களிக்க போவது பாரத பிரதமர் யார் என்று நெஞ்சை நிமிர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி 10 ஆண்டு கால ஊழலற்ற அப்பழுக்கற்ற ஆட்சியை காட்டும், எங்கள் சாதனைகளை காட்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் எங்களுடைய அடுத்த பிரதமர் என்று கைகாட்டக்கூடிய வேட்பாளருக்கா அல்லது பாரத பிரதமர் யார் என்றே தெரியாத கட்சிகளுக்கா? கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருங்குடி மக்கள் மீண்டும் ஏமாற மாட்டார்கள். உங்கள் வாக்கு தாமரைக்கு, உங்கள் வாக்கு தாமரைக்கு, உங்கள் வாக்கு தாமரை, தாமரை, தாமரை மட்டுமே.
யாரு? நம்ம நரேந்திர மோடி ஐயா தாங்க.